Pakistan முன்னாள் பிரதமரான Imran Khan கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் இருந்து வருகிறார். பிரதமராக இருந்த காலகட்டத்தில் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் அரசு பரிசுகள் மற்றும் நிதி விவகாரங்களில் முறைகேடுகள் செய்ததாகவும் Imran Khan மீது பல்வேறு குற்ற வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அதேபோல கடந்த 2023ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி நடந்த கலவரங்கள் மற்றும் போராட்டங்கள் தொடர்பாக தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழும் அவர் பல வழக்குகளை எதிர்கொண்டு வருகிறார். அதில் 190 மில்லியன் பவுண்ட் ஊழல் வழக்கில் ஏற்கனவே Imran Khan உக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவரது மனைவியான புஷ்ரா பீபியும் அதே வழக்கில் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் Imran Khan மற்றும் அவரது மனைவியான புஷ்ரா பீபி ஆகியோர் மீது தொடரப்பட்ட தோஷ்கானா 2 ஊழல் வழக்கிலும் அவர்களுக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு மே மாதம் சவுதி அரேபிய அரசு குடும்பத்துடனான அதிகாரப்பூர்வ சந்திப்பின் போது பிரதமராக இருந்த Imran Khan உக்கும் அவரது மனைவி புஷ்ரா பீபிக்கும் புல்காரி நகை தொகுப்பு பரிசாக வழங்கப்பட்டது. வெளிநாட்டு தலைவர்களிடமிருந்து கிடைக்கும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அரசு சொத்தாக கருதி தோஷாகானா எனும் அரசு கருவூலத்தில் பாதுகாக்க வேண்டும் என அந்நாட்டின் சட்ட விதிகள் கூறுகின்றன. ஒருவேளை அந்த பரிசு பொருளை சம்பந்தப்பட்ட நபர் தானே வைத்துக் கொள்ள விரும்பினால் அவற்றின் உண்மையான சந்தை மதிப்புக்கு நிகரான தொகையை அரசுக்கு செலுத்த வேண்டும் எனவும் விதிகள் கூறுகின்றன. ஆனால் Imran Khan சுமார் 8 கோடி பாகிஸ்தான் ரூபாய் மதிப்புடைய அந்த நகை தொகுப்பை விதிகளை மீறி வெறும் 29 லட்சம் பாகிஸ்தான் ரூபாய் செலுத்தி தானே வைத்துக் கொண்டதாக அரசு தரப்பு குற்றம் சாட்டியது. இதன் மூலம் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறி Imran Khan மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பீபி ஆகியோர் மீது தோஷாகானா 2 ஊழல் வழக்கு தொடரப்பட்டது. இந்த விவகாரத்தில் அதிகார துஷ்பிரயோகம், நம்பிக்கை மோசடி மற்றும் ஊழல் தடுப்பு சட்டங்களின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாகிஸ்தான் கூட்டாட்சி விசாரணை அமைப்பின் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. கடந்த ஆண்டு டிசம்பரில் இந்த வழக்கு தொடர்பாக Imran Khan உள்ளிட்ட இருவர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் கடந்த அக்டோபரில் நடந்த விசாரணையின் போது தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை அவ்விருவரும் மறுத்தனர். அத்துடன் இது அரசியல் உள்நோக்கத்துடன் தங்களை அரசியலிலிருந்து ஒதுக்க வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கு என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். அதே நேரத்தில் Imran Khan இன் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியும் வழக்கின் போது குடும்பத்தாரை அனுமதிக்க மறுத்து மூடப்பட்ட அறைகளுக்குள் நியாயமற்ற முறையில் விசாரணை நடைபெற்றதாக குற்றம் சாட்டியது. இது தொடர்பாக தங்கள் சமூக வலைதள பக்கங்களிலும் அக்கட்சி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வந்தது.
இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக ராவல்பிண்டியில் உள்ள ஆடியாலா சிறையில் நடந்த இறுதி விசாரணையின் போது சிறப்பு நீதிபதி ஷாருக் அர்ஜுமந்த் குற்றவாளிகள் இருவருக்கும் தண்டனை விவரங்களை அறிவித்தார். குறிப்பாக இம்ரான்கானுக்கு பாகிஸ்தான் குற்றவியல் சட்டத்தின் 34 மற்றும் 409 பிரிவுகளின் கீழ் 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும், ஊழல் தடுப்பு சட்டத்தின் 5 2வது பிரிவின் கீழ் கூடுதலாக 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதே பிரிவுகளின் கீழ் புஷ்ரா பீபிக்கும் மொத்தமாக 17 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதனுடன் சேர்த்து இருவருக்கும் 1,64,00,000 பாகிஸ்தான் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராத தொகையை செலுத்த தவறும் பட்சத்தில் கூடுதலாக சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் சிறப்பு நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. இதற்கிடையே இந்த தீர்ப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவுள்ளதாக Imran Khan மற்றும் புஷ்ரா பீபி தரப்பு வழக்கறிஞர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்த தோஷாகானா 2 ஊழல் வழக்கில் விதிக்கப்பட்டுள்ள 17 ஆண்டுகள் சிறை தண்டனை ஏற்கனவே சிறையிலிருந்து பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டு வரும் இம்ரான்கானின் அரசியல் எதிர்காலத்தை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. இந்த தீர்ப்பு பாகிஸ்தானின் அரசியல் சூழலில் பெரும் விவாதங்களை எழுப்பியுள்ள நிலையில் பாகிஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள இந்த வழக்கில் மேல்முறையீடு முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.